வந்து பார்த்தா ஜுவேலியா அப்படியே தான் உட்காந்துருக்குறாங்க முல்ல கேட்குறாங்க என்ன இப்படியே தான் உட்காந்துருக்கேன்னு கேட்டாங்க ஆமாம் இப்படி தான் உட்காந்துருக்கிறேன் இவ்வளோ நேரமாக ஓதிட்டு ஓதிட்டுருக்குறேன் இப்போ சொன்னாங்க நான் உன்னை வந்து சந்திச்சுட்டு போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள் அதை நான் மூணு தடவை சொன்னேன் உன்னை பார்த்துட்டு நான் போன பிறகு ஒரு நாலு வார்த்தைகள் நாலு களிமாக்கள் நான் எந்த தடவை சொன்னேன் மூணு தடவை சொன்னேன் நான் சொன்ன அந்த நாலு களிமாக்கள் மூணு தடவை சொன்னேன் இல்லையா அதனுடைய நன்மை

அல்லாவுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு அல்லாவை போகல்கிறேன் இதை நான் மூணு தடவை சொன்னேன் இந்த அமல் இருக்கு அமல் செய்தால் கூட இதனுடைய நன்மையை நீ அடைய முடியாதுன்னு சொன்னான் பாருங்க முடியாது ரொம்ப கருணையானனாக இருக்கிறோம் நம்ம எவ்வளவு நேரங்களை வெட்டி பேச்சு பேசுறோம் எவ்வளவு நேரங்களை வீணாக்கிறோம் எத்தனை சுகாமல்லாந்தி ஒதிதானி அதிகமா எவ்வளவு அழகு ஒரு பக்கம் எல்லாம் சந்தோஷப்படும் இவ்வளவு நன்மைகள் இல்லையா இது மாதிரி சின்ன சின்ன அமல்கள் எண்ணி நடங்காத நன்மைகள் நிறைய இருக்குது